அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் காலையிலேருந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே வெயில் அடிச்சதுனால எல்லாரும் போய் அந்த புதர்லேயே தான் இருந்தானுங்க காலையிலேருந்து. இந்த கோழி எனக்கு தெரிஞ்சு நான் வாங்கினதுலேயே இருக்கிறதுலையே ஒரு ரொம்ப சோம்பேறியான கோழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பிடிச்சிட்டு வந்ததுன்னு தான் நினைக்கிறேன். வெளியவே வர மாட்டேங்குதுங்க, வெளியவே வர மாட்டேங்குது. உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போடா, உள்ள போடா, உள்ள உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா. டேய் டேய், அடே அவா என்ன நம்மளே தள்ளி விட்டுருப்பான். ஏதாச்சும் ஒரு சேவலை ஏதாச்சும் கூட அதுக்குள்ளார போட்டு வைக்கலான்னு பார்த்தா வெளியவே வர மாட்டேங்குது. இங்கே ஆளை காணோம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, வெளியே வரதில்லை. இது எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு 2 நாள் சேவலை உள்ளார போட்டு அடைச்சி வச்சா சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். அது பழகணும். யார் அது? யாரோ ஒருத்தவங்க கேடுறாங்கன்னா இந்த அவ தான் நாளைக்கு முட்டை விடுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப சோம்பேறியாக இருக்குங்க. இப்போ நான் போன தடவை வாங்கிட்டு வந்தது எங்கே இந்தா அவர்கள அவெல்லாம் பா உள்ளார வருவேனான்னு வெளியே கூண்டுக்குள்ளார வருவேனான்ட்டுருச்சு. அதை போட்டு பழக்கிறதுக்குள்ளார போதும் போதுன்ட்டு ஆயிடுச்சு. ஆனால் இது அதுக்கு உல்ட்டாவாக இருக்குது. கூண்டை விட்டு வெளியே வர மாட்டேங்குது. வெளியே போய் கோழிங்களோட கலந்து கோழிங்களோட பழக சேவல்களோட சேர்ந்து வெளியே சுற்றினா தான் நல்லாயிருக்கும். இப்படி கூண்டுக்குள்ளாரையே இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ரெண்டாவது இன்னொரு நம்மளுக்கு ஒரு தலைவலி என்னென்னா, தற்சமயம் பூனைகளோட அடாவடி தாங்க முடியல. பூனையை வந்து சுற்றி சுற்றி இங்கே வந்து உக்காந்துக்கிறானுங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் பயமாக இருக்குது. கோழிகள் எதுவும் குஞ்சுகள் எதுவும் சம்பவம் பண்ணிருமோன்ட்டு ஒரு பயமாக இருக்குது. சேவலை பிடிச்சி உள்ளே துரத்தி விடலாமா? சின்னவனை அவன் தான் வந்து ஜோடி அமையாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்சி ஜோடி சேர்த்து விடலாமா? பெரியவன் கண்டுக்கல. ஆக்சுவலாக அவருக்கு வந்து எல்லாம் ஃபுல் பிஸியாக இருக்கிறனால அவர் வந்து கண்டுக்கல. இல்லைனாட்டி இன்னத்துக்கு விட்டு வச்சுருந்துருக்க மாட்டார்.
பெரியவர் வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டார். ஒன்லி அவருக்கு ஃபேன் கேர்ள்ஸ் அதிகமாயிட்டனால அவர் வந்து வேறு யாரையும் கண்டுக்க மாட்டேங்கிறார். அதனால் வேணும்னா சின்னவனை வேண்டாம் உள்ளார போட்டு ஒரு 2 நாள் அடைச்சி விடுவோம். தூக்கி உள்ளார அடைச்சாச்சு. உள்ளார விட்டு சேவலையும் உள்ளார விட்டாச்சு. சரி, இவராச்சும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரான்னு பார்ப்போம். என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். அது அவன் அங்கிட்டு நிற்கிறான், இவன் இங்கிட்டு ஓடியான்ட்டான். கரெக்டாக ஃபாலோ பண்ணுமா பார்ப்போம் என்ன பண்ணுறான்ட்டு. சேர மாட்டேங்குது, சேவலையே சேர மாட்டேங்குதுங்க. நல்லா பக்காவாக ரெடி ஆகிட்டான் இவன். இது ரெண்டு இந்த கோழி வந்து இன்னும் அந்த ஒரு பருவத்துக்கு வரலையாட்ட தெரியுது. அவனுங்க அப்படியே தான் இருக்குது. போ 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 போ. சேவை பக்கத்துலேயே தான் நிற்கிது. ஆனால் கண்டுக்க மாட்டேங்குது. சேவலும் கண்டுக்க மாட்டேங்குது, கோழியும் சேவலை மதிக்க மாட்டேங்குது. அது என்னன்ட்டு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் ரொம்ப லேசி லேசி லேசி. அது வந்து அந்த நார்மலாக வந்து மற்ற கோழிங்கெலாம் வருங்க. அன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்த கோழி எப்படா கூண்டை திறப்பாங்க வெளியே வருவாங்கன்ட்டு இருக்கும். புடிச்சிட்டான் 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 புடிச்சிட்டான். சார் இப்படிப்பட்டாளா? கரெக்டாக அது மாட்ட மாட்டேங்குது அவனுக்கு. மாட்டுச்சுன்னா அது ஒரு தடவை மேட் ஆயிடுச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் இவர் சொல்கிறது தான் அது கேட்குமே. பார்ப்போம் என்ன தான் பண்ணுதுன்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, அது அந்த சேவலோட பேச்சை கேட்டு கொஞ்சம் பக்கத்தில் வருது, சேவை பக்கத்தில் வருது, சேவலோட பழகம் வருது. இருந்தாலும் வந்து இந்த கோழி இருக்குது பார்த்தீங்களா, பெரிய கோழி வந்து கொஞ்சம் அதை விரட்டுறதுனால அது ஓடிடுது. இங்கே வருங்க. ஆனால் அது சேவலோட பேச்சை கேட்டு கொஞ்சம் சேவை பின்னாடி வருது. இருந்தாலும் ஒரு பயம். பெரிய கோழி வந்து கொஞ்சம் அதை விரட்டுறதுனால கொஞ்சம் அது பயப்படுது. இது ஒரு 2 நாள் அடைச்சி வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ரெடி ஆகிக்கும்.
இங்கே காலையில் பிடிச்சி ஃபுல்லாக திறந்து விட்றாங்க. திறந்து விட்டுறதுனால என்ன ஆயிடுதுன்னா, அது போயிடுறாங்க, எல்லாம் வெளில போயிடுறானுங்க. ஆ, எல்லாம் வெளில போயிடுறானுங்க. அது கரெக்டாக அமைய மாட்டேங்குது. நீ ஏண்டி ஒன்று வரதா இருந்தால் வெளில வா, இல்லாட்டி போகிறதா இருந்தால் உள்ளே போ. எங்கே போச்சு? இதா அங்கே தான் இருக்குது. சரி பார்ப்போம், கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்து செட் ஆகிக்கும். நாளைக்கு வாண்டடாக பிடிச்சி வெளியே துரத்துனா தான் தெரியும்.